பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. நடிக்க தெரியாததால் என்ன நிறைய பேருக்கு பிடிப்பதில்ல. நடிப்பதனால் நிறைய பேரை எனக்கு பிடிப்பதில்ல. இப்படி எத்தனை பேர் இருக்கிறீங்க? வேஷம் போட்டா நல்லவன், காசு இருந்தா கடவுள், உண்மை பேசுனா பைத்தியக்காரன், அன்பு காட்டினா ஏமாளி, எடுத்து சொன்னால் கோமாளி. பணம் இருந்தால் உன்னை த்ரீ உனக்கு தெரியாது. பணம் இல்லாவிட்டால் யாருக்கும் உன்னை தெரியாது.
பிரச்சனைகள் வராமல் இருக்க சிலரிடம் கேள்வி கேட்கக்கூடாது, சிலரிடம் பதில் சொல்லக்கூடாது, சிலரிடம் பேசவே கூடாது.
எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது, யாருக்கும் பிடிக்கலன்னு சாகவும் முடியாது. ம் பிடிச்சா பழகு, பிடிக்கலையா விலகு. நிம்மதியாக இருக்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்ல முடியாது. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் கொடுப்பதில்லை. மலரின் மதிப்பு அதில் மணம் இருக்கும் வரைதான் என்பது போல மனிதனின் மதிப்பு அவனிடம் பணம் இருக்கும் வரை என்றாகிவிட்டது.
வேண்டாம் என்கிற இடத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். இல்லையேல் முதலில் அவமதிப்பார்கள், அடுத்தது வெறுப்பார்கள், அடுத்து உங்களை தவறானவன் என்ற பட்டம் சூட்டி விடுவார்கள். உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவுக்கு ஒதுங்கி நிற்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த உலகம் மிகவும் போலியானது.
வேலையும் பணமும் இல்லை என்றால் சரியானதை சொன்னாலும் அது தவறாகவே எடுத்துக்கொள்ளும் உலகம் இது. உங்கள் வருத்தத்தை கூட சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டும் என்றால் அது எந்த உறவாயினும் அர்த்தமற்றதே.
யோக்கியன் என்று இங்கு யாரும் இல்லை. தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவன் கெட்டவன், வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன், அவ்வளவுதான்.
பணிந்து போவதால் கோழை என்று எண்ணிவிடாதே. என் பலத்தை காண்பிக்க நீ தகுதியானவன் இல்லை என்று அர்த்தம்.
தகுதியும் திறமையும் உள்ளவனுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது. ஏனென்றால் அவனுக்கு சொம்பு தூக்க தெரியாது.
பணம் இருந்தால் நீங்களா என ஆச்சரியமாக கேட்பதும், அதுவே பணம் இல்லாமல் இருந்தால் ஓ நீயா என்று கேவலமாக பார்ப்பதும் தான் உலகம். பாசமான பெண்ணை ஏமாற்றுபவன் மோசமான பெண்ணிடம் ஏமாறுகிறான். இத நல்லா கேட்டுக்கோங்க. தேன் தடவிய வார்த்தைகளில தான் உன்னால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு விஷமும் காத்திருக்கும். யாரையும் நம்பாதே. வாழ்க்கையில எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்து விடாது. ஆனால் நமக்கு தகுதியானது நிச்சயம் நமக்கு கிடைத்தே தீரும். நம்பிக்கை மட்டும் இழக்காதீர்கள்.